நகை நட்டு சேர்த்து வச்சுருக்கேன், எல்லாத்தையும் அழிக்க பாவியாகி ஒரு மனுஷன் வந்து கொண்டிருக்கிறான். அதை மொதல் அடைக்க தெரியுதா? உங்கள் நாட்களில் நல்ல ஜீவியங்கள், நல்ல பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு பழக்க வழக்கத்தை சொல்லிக் கொடுக்கறதோடு கூட மட்டுமல்லாமல் நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் பாவிகளுடைய சவகாசம் வேண்டாம்னு சொல்லி நிறுத்துங்க. அது சித்தப்பனாக இருக்கட்டும், பெரியப்பனாக இருக்கட்டும், குடிகாரனை வீட்டில் சேர்க்காதீங்க. பாவியாகிய மனுஷன் பெரிய நன்மை கெட்டு போடுவான். அது சொல்லி வளங்க. பிள்ளைங்களை வண்டி சொல்கிறது அவங்க கூட சேராது, இவங்க கூட சேராதுன்னு. அது பெரியப்பாவும் சித்தப்பா, அத்தை, மாமி, பெரியம்மா எல்லாரையும் காட்டுது. இவங்க எல்லாரும் துன்மார்கள் தான், அவர்கள்லாம் வீட்டுக்கு அனுமதிக்கப்படுகிறாங்க. நான் வண்டி என் ஃப்ரெண்ட்ஸு கூட போக முடியாதான்னு சின்ன பசங்க கூப்பிட்டு கேட்குது. ஏன் இப்படி செய்கிறாங்க இவங்கன்னு கேட்குறாங்க. என்ன பதில் வச்சுருக்கிறீங்க? யோசித்து பார்க்கணும். நோவா அப்படியே சரியாக நிற்கிறார் சத்தியத்துக்கு. பிள்ளைகள் அப்படியே அவரை சுற்றி நிற்கிறாங்க. நீங்கள் பிள்ளைகள் சிதறி போகிறது காரணமே பெற்றோர் தான். உங்களுக்கு பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை இல்லையா, மன்னித்து கொள்ளுங்க. உங்களை இது வருத்துச்சுன்னா, இது உங்களுக்கு ஒரு மனமடிவை உண்டாக்குச்சுன்னா சந்தோஷப்படுறேன். சத்தியத்தினால ஒரு வருத்தம் உண்டாச்சுன்னா சந்தோஷம்தான். மனம் திருமணினா சந்தோஷம்தான். பரலோகத்தில் பெரிய சந்தோஷம். எனக்கு தனிப்பட்ட விதத்துலையும் சந்தோஷம். உங்கள் குடும்பத்திலையும் பின்னாட்களே சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கும். நீங்கள் சவகாசம் வச்சிருக்கிறதோ, உங்களுடைய உடன்பிறப்பாக இருக்கட்டும், உங்கள் நெருங்கின பந்தமாக இருக்கட்டும், சொந்தமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், இதெல்லாம் ஆகாத சம்பாஷணை தான் பெருசாக இருக்கும். நல்ல ஒழுக்கத்தை கெடுக்கும். பிளான் போட்டு வீட்டில் குடிக்கிறவங்க விசுவாசிங்க. விசுவாசி குடிக்கல, குடிகாரங்கெல்லாம் வீட்டில் வந்து உட்காந்து குடிக்கிறான். இல்லை அவங்க வீட்டுக்கு நீங்கள் போகிறீங்க. இது பக்தி விருத்தி உண்டாக்குமா? உனக்குள்ளே இருக்கிற வெளிச்சம் இருளாகுமா? ஆகாதா? இன்னைக்கு ஆகலாம், வேறு நாளைக்கு ஆகும். சரி, நீங்கள் கலக்கப்படுறீங்க கிருபையினாலும் சத்தியத்தினாலும் தேவனுடைய இறக்கத்தினாலும். உங்கள் பிள்ளைங்க அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸு கூட போவான், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட போங்க. நல்லா குடும்பம் உருப்பற்றோம். நோவா இது எதையுமே செய்யலை, எதையும் உற்சாகப்படுத்தலை. நீங்கள் கது திறந்தாதான் திறக்குமே தவிர தானாக வரமாட்டாங்க யாரும். வந்தால் சொல்லிடுங்க, வேலையாக இருக்கான் அப்புறம் வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருங்க. அடுத்த வாட்டி அவன் வரவே மாட்டான். வேணாம். பிள்ளைக்கு வருகிற பெரிய தீங்கை காக்கிறாய். உன் ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட நீங்கள் ஏற்படுத்துகிற உறவு தான். நீங்கள் தான் காமிச்சு கொடுக்குறீங்க, இது அங்கிள் இது ஆண்டின்னு. அது உங்கள் காலத்துக்கு பிறகும் நஞ்சா உள்ளே வரும். நல்ல நட்பாக வச்சுருக்கீங்க. நமக்கு அதெல்லாம் பார்த்து ஆட்கள் இருக்க மாட்டாங்க. பரவாயில்லை, தனித்திரு, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். உனக்கு ஏற்று ஈடாலும் ஜனங்களை கர்த்தர் எழுப்ப வல்லவராக இருக்கிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு ஏற்ற துணையை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கார். அதான் விசுவாசம். நீங்கள் திரள் ஜனத்தை பார்த்து அது பக்கம் சாஞ்சிங்கனாக்கா விசுவாசம் இல்லை. பரிசுத்தனுடைய சுதந்திரத்தில் பிரவேசிக்க முடியாது. தேவ பக்தி, இந்த பக்தி விருத்தி, இந்த பக்தி விருத்தியில் ஒரு அபிவிருத்தி. இருள் அதிகாரத்துலேருந்து வெளில வரணும். வந்தோமா? வரல. சபை இடுதலை அதிகாரத்திலேருந்து விடுதலை ஆச்சா சபையாரு?